ஓம் பகவே சகலவாத்தியம் கட்டிமேளம். பகவே பஷ்யாதே பக்வஜாபிகாதே பகுப்ரேஷவாதே பகவாதபிடாதே பகுரண்யாதே பகுஹஸ்திகாதே பகுராஜஸ்கோஷாதே ரதிமத்தியே புத்திமத்தியே பகுராஜஸ்கோஷாதே ராஜாஸ்து. அம்பிகாயை நமः. சமஸ்தோபசார பூஜாம் சமர்ப்பயாமி.
வள்ளங்கோயில் என்று சொல்லக்கூடிய புண்ணிய பூமியில சிற்றூர் பதியில சீரோடும் சிறப்போடும் தெய்வீக மனத்தோடும் மந்திர துந்துபிகள் முழங்க குடமுழுக்கு வைபவம் கும்பாபிஷேகம் நடந்தேற இருக்கிறது மையன்பர்களே. மங்கள இசை முழங்க, மல்லாடி இசை முழங்க. மெய்யன்பர்களே, இப்பொழுது ஆடி வந்து விட்டது, அசைத்து வருகிறது, ஓடி வருகிறது ஆலய விமானத்தை. அந்த புனித கடம் ஆடி வந்து விட்டது மெய்யன்பர்களே. ஒரு கும்பாபிஷேகத்தை கண்ணார கண்டு கழித்தோம் என்று சொன்னால் 12 ஆண்டு காலம் சிவாலயத்துக்கு சென்று நெய்விளக்கு டோக்கன் கொடுத்துட்டு இருக்கோம் முன் மண்டபத்துல. அதற்குரிய தொகையை கொடுத்து பெற்றுக்கொண்டு யாகசாலையிலே வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆலயத்துல முத்துமாரி அம்பிகை உருவம் போட்டா ஐபோன் பொற்காசு அதோ அந்த எதிர்த்தாப்புல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மஞ்சள் பையில போட்டு மஞ்சள் குங்குமத்தோட அந்த பொற்காசு தருவது ஒரு
இப்படி ஒரு நல்ல கும்பாபிஷேகம் நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லைன்னு சொல்லி திருவார் கடல்ல குடிகொண்டு இருக்கக்கூடிய பரந்தாமனிடம் தெரிவிப்பதற்கு விரைந்து சென்று கொண்டிருக்கிறாரோ என்று எண்ணம் தோன்றுகிறது.
கடுமலவள நகர் வெற்றி நல்லாளுடும் பெருந்தகை இருந்தது. தொண்டனை செய்து அருள் செய்யலாம், தொண்டனை செய்து அருள் செய்யலாம், கண்டனை சம்பையான் கடுமல குடைமுடி மணியான் கடுமலவள நகர் வெற்று மணியாக இருந்தது.
அயர்விலோ
மற்றொருவற்றிலை நெஞ்சமே மறைவர கற்ற நல்வேதியர் கடுமலவள நகர் சிற்றிடை பேரல்கள் திருந்தனை அவளோடும் பெற்றனை ஆளுடை பெருந்தகை இருந்தது. அரக்கனார் அறுவரை எடுத்தவன் நலனிட நெருக்கினார் விரலினால் நேடியாள் பாடவே கருக்குவாள் அருள் செய்தான் கடுமலவள நகர் பெருக்கு நீர் அவளோடும் பெருந்தகை இருந்தது. நெடியவன் பிரம்மனும் நினைப்பரிதாயவர் அடியொடு முடியறியாடல் உருவினான் கடிகமழ் அருந்தமிழ் ஞான சம்பந்தன் நெஞ்சல் விரும்புவாரிவரெல்லாம் பின்னகம் ஆழ்வரே. ஐயந்தர்கள் ஓங்கி புவனங்களந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு காற்று நீராடினால் தேங்கின்றே நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கு உயர் சன்னல் ஊடு கயிறுகளம் பூங்குவளை போதில் பொறிவெண்டு கண்கடுப்ப தேங்காதே புக்கிருந்த சீர்த்த முளை பற்றி.
நமோ நம தேவஸ்ய பிரசவே அஸ்வினோ பாகுभ्याம்
ஆலயத்துக்குள்ளே மூலஸ்தான கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்தது பரிவார தெய்வங்களுக்கு உண்டான கும்பாபிஷேகம். போல ஒரு பிரம்மாண்டமான கும்பாபிஷேகம் இருக்கு மேட்டுப்பாளையத்துல. எல்லாரும் வந்து தரிசிக்கலாம் என்று அந்த நிர்வாகம் அறிவிக்கிறாங்க. மயிலியம்மன் கோயில் காட்சி தருமாறு எல்லோரும் தரிசிக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மெய்யன்பர்களே, கற்றவர் பிடுங்க கற்பகக்கனியை கரையில்லா கடலே
கெட்டி மேல வாசிக்கலாம். வாத்தியம் கெட்டி மேல வாசிங்க.
மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை சற்றவர் புறங்கண் தன்னையும் சிவனை திருவேணிமிடலை திறந்த கொண்டவன் தன்னை கண்டே கண்டே.
சொல்லமா, இந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் 23/8/2024 இன்று மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து பொதுமக்களுக்கும் ஊர் கிராம கமிட்டி அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து இளைஞர் மன்ற சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சியான் விக்ரம் ரசிகர் மன்ற சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் கொத்தமங்கலம் ஊராட்சி பள்ளங்கோயிலில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலில் இன்று அஷ்டமன்ன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கு பெற்ற அனைத்து ஊராட்சி பக்த கோடிகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே அனைவரும் கூடி இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கேற்று அருள் பெற்ற அனைத்து பக்த கோடிகளுக்கும் இந்த கொத்தமங்கலம் ஊராட்சியின் சார்பாகவும் இந்த கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.